இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல மொறுமொறுப்பான வாழைப்பூ வடை. நம்ம வாழைப்பூவில் கூட்டு பண்ணுவோம், பொரியல் பண்ணுவோம். இது போல் வடை செய்து கொடுக்கும்போது எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கூட்டு செய்யும்போதோ பொரியல் செய்யும்போதோ குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இது போல் மொறுமொறுன்னு வடை செய்து கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக சாப்பிட வச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வடையை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கணும். அதுக்கு நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போது 3 மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறேன். இது நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் முழு கடலைப்பருப்பாக வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் அந்த முழு கடலைப்பருப்போடையே சேர்த்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு சின்ன வாழைப்பூ எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே உள்ள மடலை எடுத்துகிட்டு பூவை இது போல் எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் நரம்பு இருக்கும், அதை இது போல் எடுத்துடணும். நம்ம கூட்டு பண்ணும்போதும் பொரியல் பண்ணும்போதுமே இந்த நரம்பை எடுத்துகிட்டு தான் நம்ம கட் பண்ணிட்டு செய்யணும். இல்லைனா கடித்து சாப்பிடும்போது சக்க சக்கையாக இருக்கிறது போல் இருக்கும். இது போல் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டு 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கணும். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடையே 2 பச்சை மிளகாவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் இல்லாத போல் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி வச்ச வாழைப்பூவில் 2 கைப்பிடி வந்தது, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். வடை வேகும்போது உதிர்ந்து வந்துடும். அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா கடலைப்பருப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இப்போது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வடை தட்டி சேர்க்கும்போது உடையாமல் வரும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு ஒரு உருண்டைகளாக இது போல் பிரித்து வச்சுக்கலாம். அப்போ நம்ம எண்ணெயில் சேர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மீடியம் சைஸ் உருண்டைகளாக இது போல் உருட்டிக்கிறேன். உருட்டிட்டு இது போல் தட்டிக்கோங்க. நம்ம மசாலோட செய்கிறது போல் தான். இப்போது நாலஞ்சுன்னு தட்டி வச்சுட்டேன். ஒரு பேட்சை வேகிறதுக்காட்டியும் நம்ம அடுத்ததையும் இது போலவே வடை தட்டி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வடைகளை சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது தட்டி வச்சுருந்த எல்லா வடைகளையும் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். உடனே திருப்பி விடாமல் ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு திருப்பி விட்டுக்கணும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இதை திருப்பி விட்டுக்கலாம். இது ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆனதும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக வேக வைக்கணும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். ரெண்டாவது முறையும் இது போலவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது முறை சேர்த்த வடைகளும் தயாராகிடுச்சு. இதையும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே வடை செய்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட வாழைப்பூ வடையெல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இது மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. வாழைப்பூவை நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்டாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. வடை செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி வாழைப்பூ வடை செய்வீங்க. இது அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இது ஈவினிங் டயத்தில் சூப்பரான ஸ்நாக்காக இருக்கும். வெரைட்டி சாதத்துக்கு சைடிஷாகவும் செய்து கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.